ஒரு காலத்தில் சினிமா செலிப்ரிட்டிஸை மட்டும்தான் வந்து நம்ம செலிப்ரிட்டின்னு சொல்லுவோம். அது போக அவங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க தான் ரொம்பவே ஆசைப்படுவோம். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் 2K couples, 90s couples அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்ல ட்ரெண்ட் ஆகிற கப்புள்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஃபேன்ஸ் ஆசைப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள செலிப்ரிட்டி அப்படிங்கிற ஒரு டேகோடையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்ஸ்டா கப்புள்ஸ் அண்ட் யூடியூப் கப்புள்ஸோட வாழ்க்கையில அவங்க என்ன செய்யறாங்க, வீடு வாங்குறாங்களா, கார் வாங்குறாங்களா, இல்லை என்னென்ன பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வம் காட்டுற ரசிகர்களுக்காகவே ஒரு ஹாட் நியூஸ். இன்ஸ்டால ஃபேமஸா இருக்கக்கூடிய டோரா புஜ்ஜின்னு சொல்லப்படுற இந்த 2K couples மத்தியில ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே பெண்கள் தான். ஆனா ஒரு சில பாலின மாற்றங்கள் மூலயமா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈர்ப்பு ஏற்பட்டு லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரே வீட்டில் தங்கிட்டும் இருந்தாங்க. எப்படிங்க இது சாத்தியம் அப்படின்னு நிறைய பேர் இன்டர்வியூ மூலியமாவோ இல்லை அவங்களோட வீடியோஸ் கீழே கேட்கும் போது கூட இது ஒரு புனிதமான ஒரு காதல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு நீ வேண்டாம் அப்படின்னு பிரிஞ்சிருக்காங்க. இந்த பிரிவுக்கான காரணமா இப்போ டோரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புஜ்ஜிக்கு மது பழக்கம் அதிகமாயிடுச்சு, அதோட போதை பழக்கம் அதிகமா இருக்கிறதாவும் போதை ஊசிகள் அவங்க எடுக்கிறதுனால இவங்களுக்கு அது பிடிக்காம நிறைய வார்னிங்ஸ் கொடுத்தும் அவங்களோட வீடு தேடி போய் உங்க பொண்ணு இதை பண்றா அப்படின்னு சொல்லியும் அவங்க வந்து டோராவை தான் அடிச்சு துரத்திருக்காங்களே தவிர அவங்களோட மகள், அதாவது இப்போ மகனா இருக்கக்கூடியவங்களை கண்டிக்கல. என்னதான் செருப்பால் அடிச்சாங்க அவங்க அக்கா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே டோரா இப்போ ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய வார்னிங்ஸ் நான் கொடுத்துட்டேன், இந்த பழக்கம் உனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன், இத்தனைக்கும் அவங்களுக்கு வஞ்சாக்காமல் இருந்து அதுல இருந்து மீண்டு வந்து இந்த பழக்கத்தை திரும்பவும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டே இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது போக அவங்க மீண்டுட்டேன், நான் இனிமே அந்த பழக்கத்தையும் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்சப்பும் நடந்திருக்கு. அந்த பேட்சப்பை தாண்டி 2 வாரங்களுக்கு முன்னாடி வந்து தெரியாம போதை ஊசியை அவங்க எடுத்திருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே டோரா இதுக்கு மேல நமக்கு செட் ஆகாது, பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புஜ்ஜியை பிரேக்கப் பண்ணிட்டாங்களாம். இப்போ இந்த பிரேக்கப் ஏன் அதிகமா பேசப்படுது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர்கிட்ட நிறைய பேர் ப்ரொமோஷனுக்காக காசை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு டோரா விலகிட்டாங்க. ஆனா இந்த புஜ்ஜி என்ன பண்ணியிருக்காரு, இவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டோராவோட நம்பரை இன்ஸ்டா பேஜ்ல ஓப்பனா போட்டுட்டு இவங்க உங்களுக்கு எல்லா பதிலையும் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து இந்த மாதிரி என் நம்பரை போடலாம், இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இல்லையா, எல்லாருமே வந்து என்ன காரணம்னு கேட்குறீங்க, இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்றேன் அப்படின்ற மாதிரி டோரா அவங்களோட யூடியூப் சேனல்ல இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த பிரேக்கப் அப்படிங்கிறது நிறையவே நடந்துட்டு இருக்கு. பப்ளு பிருத்விராஜ் அண்ட் ஷீதலோட பிரேக்கப். ஆக்சுவலி இந்த கப்பல் வந்து பயங்கரமா பேசப்பட்டாங்க லாக்டவுன் டைம்ல. இப்போ அவங்க பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. அவங்கள பத்தியும் அண்ட் மணி கனின்னு சோஷியல் மீடியால பிரபலமா இருக்கக்கூடிய கப்புள்ஸும் பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எந்தெந்த கப்புள்ஸ்லாம் ரீசெண்ட் டைம்ல பிரேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த பிரேக்கப் பத்தியும் இந்த சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிற கப்பல் பத்தியும் உங்களோட கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.